முரசொலி பத்திரிகை அலுவலகம் வந்து பஞ்சமியில் கட்டப்பட்டதுன்றதுக்கும் ஒரு வேக் ஆர்குமெண்ட். ஏன்னா இதுக்குரிய ரெக்கார்ட்லாம் ட்ரேஸ் பண்ணால் ரொம்ப நாளுக்கு முன்னால் போக வேண்டியிருக்கும். அதில் ஆர்கியூஸ்ல தான் இருக்குன்னு chief secretary, Tamil Nadu chief secretary, AIADMK ஆட்சியில் இருந்த தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர் கமிஷன் முன்னால் ஆஜராகி சொல்லியிருக்காரு.
ஆ
அக்டோபர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி நான் டெல்லியில எஸ்சி கமிஷன்ல ஒரு மனு கொடுத்தேன். அந்த மனு இன்னும் அது கோர்ட்ல இருக்குது, பொது பார்வைக்கும் வருது.
கோர்ட்ல
அது என்ன சொல்லியிருக்கிறேன்னா, இந்த மாதிரி முரசொலி அலுவலகம் வந்து பஞ்சமி நிலத்து கட்டது பல பேர் குற்றச்சாட்டு சொல்றாங்க. நான் சொல்கிறேன் குற்றச்சாட்டுன்னு எங்கேயுமே இல்லை. முரசொலி அலுவலகத்துக்கும் பஞ்சமிக்கு சம்பந்தம் இல்லைன்னோ அவங்ககிட்ட உள்ள ஆதாரங்களை கொடுத்துல அவங்க நிரூபிக்கல.
ஓகே
அவங்க முத முதல்ல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வரும்போது ஒரு பட்டா மாத்திரம் தான் காமிச்சாங்க. அப்பயே நாம சொன்னோம், வெறும் பட்டாவை காமிக்கிறது இல்லை, மூலப்பத்திரம் காமிக்க, பேரண்ட் டாக்குமெண்ட்டை காமிக்கணும்ல அப்படின்னு காமிக்க வேண்டாம் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்க தான் குற்றம் சொல்றீங்க, நீங்க தான் நிரூபிக்கணும்ன்றது அவங்க வாதம்.
ஆ
இப்போ பஞ்சமி நிலத்தை பத்தி முரசொலி ஆக்கிரமிச்சிருக்கின்ற புகாரை தமிழ்நாட்டில் திருமாவளவன் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா கொடுக்க முடியாது.
திமுக எதிரான புகாரை திருமாவளவன் கொடுப்பாரா? ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில் கொடுக்குமா?
ஆட்சிக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறாங்க,
பாராட்டு சான்றிதழ் கொடுத்துட்டு இருக்காங்க, திமுக கொடுக்குமா?
கொடுக்கணும்.
ஒரு காலத்துல பாட்டாளிகளை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப கூட்டாளியை பத்தி தான் கவலைப்பட்டு இருக்கு. திருமாவளவன் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது என்ன வந்து நீங்க எஸ்சி சமுதாயம் இல்லை, அதனால உங்களுக்கு லோக்கல் ஸ்டாண்ட் இல்லை செய்யக்கூடாதுன்னு சொன்னா அப்ப யார் செய்வா? அப்ப தடா பெரியசாமி என்ன அந்த சமுதாயம் சார்ந்தவர் தான், அவர் செய்யறாரு, அவருக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு பதில் சொல்ல வேண்டாம். பெரியசாமி எனக்கு பதில் சொல்லுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு ராம Srinivasan அவர்கள். வணக்கம். முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் அவருடைய வாதத்தை முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த தீர்ப்பு சாதகமா?
இன்னும் ரெண்டு நாள்ல தீர்ப்பு வர இருக்கிறது.
ஓகே
இப்போ உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தீர்ப்பு வரட்டும், பார்க்கலாம். வில்சன் அவர்கள் சொல்றது ஜட்ஜ்மெண்ட் இல்லை, இல்லை அது வந்து ஆர்குமெண்ட்.
ஓகே ஓகே
திமுக தரப்புல அவங்க பேசுறது ஆர்குமெண்ட். ஜட்ஜ்மெண்ட் வரட்டும், என்ன வருது, நீதி அரசர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை நாங்களும் ஏற்றுக்கொள்ள போகிறோம், அவ்வளவு.
இல்ல, அரசு தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் என்ன ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காங்கன்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டே வந்து இந்த இடம் வந்து ஜெர்மனி நிறுவனத்திடமிருந்து வேற ஒருத்தருக்கு விற்றதா சொல்லிட்டு ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த பின்னணி தெரிஞ்சுக்கணும்.
ஓகே
இப்போ நீங்க வந்து பஞ்சமி நிலம் என்பது பல பேருக்கு அந்த புரிதல் இல்லை. பஞ்சமி நிலம் என்பது பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வழங்கப்பட்ட நிலம். சில இடங்கள்ல பிரிட்டிஷ்காரங்க பஞ்சமின்ற பேர்ல கொடுத்துருக்காங்க. சில இடங்கள்ல அரசாங்கம் சுதந்திரத்துக்கு அப்புறமே அரசாங்கம் பட்டியல் சமுதாய மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்காக கொடுத்துருக்காங்க. சில இடங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வினோபா பாவேன்னு காந்தியுடைய சீடர் இருந்தார். அவர் நாடு முழுக்க நடந்து பூதான இயக்கம் நடத்தினார். நிலம் உள்ளவர்கள் நிலம் மற்றவர்களிடம் அதை பகிர்ந்து கொள்ளணும், அதனால நிலம் கொடுங்க அப்படின்னு கேட்டு அந்த பூதான இயக்கத்துக்கு நிறைய நிலம் கொடுத்தாங்க. இப்போ ஆந்திராவில் போச்சம்பள்ளின்ற இடத்துல ராமச்சந்திர ரெட்டின்னு ஒருத்தர், அவர் தான் முத முதல்ல ஐநூறு ஏக்கர் நிலம் கொடுத்தார். அதை பார்த்துட்டு மிகப்பெரிய பூதான இயக்கத்தை ஆரம்பிச்சார் வினோபா.
அந்த பூதான நிலத்துல மிக பெரும் பங்கும் கூட பட்டியல் சமுதாய மக்களுக்கு கொடுக்கணும், நிலமற்றவர்கள் அவங்க தான் இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணாங்க.
ஓகே
அதனால இது எல்லாமே அந்த பஞ்சமி கிளாசிபிகேஷனுக்குள்ள தான் வரும்.
ஓகே
பஞ்சமின்ற வார்த்தை மட்டும் இருந்தால் தான் பஞ்சமின்னு அர்த்தம் இல்லை. தாத்பரியம் என்னன்னா பட்டியல் சமுதாய மக்களுக்கான வாழ்வாதாரத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம்ன்றதான் தாத்பரியம்.
ஓகே
நீங்க அதுக்கப்புறம் அதுக்கு பேரு நாமன் கிளேச்சர் வேற என்ன வேணா வச்சுக்கலாம். இப்போ இடையில வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுகள்ல ஒரு நிறைய பரவலா பத்திரிகைகள் எல்லாம் குற்றச்சாட்டு வந்தது, முரசொலி அலுவலகம் வந்து பஞ்சமி நிலத்துல கட்டப்படும்.
பஞ்சமி நிலத்தில் அமைஞ்சது.
பஞ்சமி நிலத்தை வந்து வாங்கவோ விற்கவோ முடியாது.
ஓகே
அது வந்து அந்த சமுதாயத்துக்குள்ளதான் டிரான்ஸ்ஃபர் ஆக முடியும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இன்னொருத்தர் போய் அதை வாங்கிட முடியாது, கூடாது. ஏன்னா அப்படின்னா பட்டியல் சமுதாய மக்களுக்கு போன நிலத்தை வசதி உள்ளவங்க திரும்ப வாங்கிடுவாங்க எல்லாருமே.
ஓகே
அதனால அப்படி வாங்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு. அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு, முரசொலி அலுவலகம் அப்படி கட்டப்பட்டது அப்படின்னு குற்றச்சாட்டு. அதுக்கு முன்னால பையனூர் பங்களா, ஜெயலலிதா அம்மையார் பேரில் பையனூர் பங்களா பஞ்சமி நிலத்துல வாங்கி கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இப்ப திருமாவளவன் அவர்களே நிறைய தடவை பேசியிருக்கிறாரு, இப்ப தமிழ்நாடு முழுக்க பஞ்சமி நிலம் வந்து மற்றவர்கள் ஆக்கிரமிப்புக்கு அங்கங்கே உள்ளாயிருக்கு அப்படின்னு அந்த அந்த விடுதலை இயக்கங்கள் அவங்களே கூட நிறைய பேசியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு வேகான ஒரு ஃப்ளூயிடான அலிகேஷன் தான், புரியுதுங்களா?
ஓகே
இப்போ முரசொலி பத்திரிகை அலுவலகம் வந்து பஞ்சமி கட்டப்பட்டதுன்றதுக்கும் ஒரு வேக் ஆர்குமெண்ட். ஏன்னா இதுக்குரிய ரெக்கார்ட்லாம் ட்ரேஸ் பண்ணால் ரொம்ப நாளுக்கு முன்னால் போக வேண்டியிருக்கும். அதில் ஆர்கியூஸ்ல தான் இருக்குன்னு chief secretary, Tamil Nadu chief secretary, AIADMK ஆட்சியில் இருந்த தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர் கமிஷன் முன்னால் ஆஜராகி சொல்லியிருக்காரு.
ஆ
அதனால நாம என்ன பண்ணோம், நான் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி நான் டெல்லியில எஸ்சி கமிஷன்ல ஒரு மனு கொடுத்தேன். அந்த மனு இன்னும் அது கோர்ட்ல இருக்குது, பொது பார்வைக்கும் வருது.
கோர்ட்டில்
அது என்ன சொல்லியிருக்கிறேன்னா, இந்த மாதிரி முரசொலி அலுவலகம் வந்து பஞ்சமி நிலத்து கட்டது பல பேர் குற்றச்சாட்டு சொல்றாங்க. நான் சொல்கிறேன் குற்றச்சாட்டுன்னு எங்கேயுமே இல்லை அதில். ஏன்னா எனக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சதான் நான் குற்றச்சாட்டு சொல்ல முடியும், புகார்தாரர் தான் நான்.
ஆமாம், நிச்சயம். நீங்கள் ஒரு புகார்தாரர் அவ்வளோ
ஆனா இந்த மாதிரி நிறைய பத்திரிகையில அதுல பரவலா செய்தி வருது. தமிழ்நாட்டில் பெரிய அரசியல் கட்சி தலைவரோடு அதை சொன்னாங்க, முரசொலி பத்தி எல்லாம் சொன்னாங்க. அதனால இதுதான் எஸ்சி கமிஷன் தனது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு இதை பற்றி விசாரிக்கணும். இது உண்மையிலே பஞ்சமியில கட்டப்பட்ட நிலம்னு சொன்னா அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். தவறு செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா அதுக்குரிய
இல்லை, இது ஒரு பக்கம் விசாரணை நடத்தா உண்மை என்னன்றது தெரிய வரும். ஆனால் அந்த விசாரணைக்கே தடை கூடுறாங்கல்ல திமுக, அது எப்படி வாங்க?
அதை சொல்றேன் நான் அப்படின்னு சொல்லி நான் மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த உடனே அப்போ எஸ்சி கமிஷனுடைய துறை சேர்மன், வைஸ் சேர்மன் இருந்தவர் இப்போ மந்திரியாக இருக்கிற ஐயா எல் முருகன் அவர்கள், அவர்கள் உடனடியாக முரசொலி ட்ரஸ்ட்டுக்கு சம்மன் கொடுத்தார், நோட்டீஸ் கொடுத்தாரு. அப்போ இது வந்து இயற்கை. இப்போ வந்து எஸ்சி கமிஷனுக்குன்னு ஒரு தகவல் போச்சுன்னா அவங்க அதை வாசிச்சு பார்த்து இதில் ஏதாவது பிரம ஃபேஸ் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா உடனடியாக அவங்க சம்மன் கொடுக்கலாம், நோட்டீஸ் கொடுக்கலாம், வர சொல்லலாம். இப்படி தான் இது நார்மல் ப்ரொசீஜர். அந்த நார்மல் ப்ரொசீஜர்ல திமுகவுக்கு அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. ஏன்னா அது பொலிட்டிக்கலா அது நம்மளை பாதிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க முரசொலியில. அதனால அவங்க வந்து விசாரணை நடத்தணும்னோ இதுல வந்து முழுக்க நாங்க முரசொலி அலுவலகத்துக்கும் பஞ்சமிக்கு சம்பந்தம் இல்லைன்னோ அவங்ககிட்ட உள்ள ஆதாரங்களை கொடுத்துல அவங்க நிரூபிக்கல.
ஓகே.
அவங்க முத முதல்ல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வரும்போது ஒரு பட்டா மாத்திரம் தான் காமிச்சாங்க. அப்பயே நாம சொன்னோம், வெறும் பட்டாவை காமிக்கிறது இல்லை, மூலப்பத்திரம் காமிக்க, பேரண்ட் டாக்குமெண்ட்டை காமிக்கணும்ல அப்படின்னு காமிக்க வேண்டிய அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க தான் குற்றம் சொல்றீங்க, நீங்க தான் நிரூபிக்கணும்ன்றது அவங்க வாதம்.
ஆமாம்
குற்றம் சொல்பவர் தான் குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என்பது திமுக தரப்பு வாதம், முரசொலி தரப்பு வாதம். திமுக கூட இல்லை, முரசொலி தரப்பு வாதம். ஆனா இது வந்து on legal grounds okay, but on moral high grounds, தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு அரசியல் கட்சி மேல அல்லது அரசியல் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளேட்டு மேல இந்த குற்றச்சாட்டு வரும்போது அவர்களாக முன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தை காண்பிக்க வேண்டியது அவங்க பொறுப்பு.
ஆ
அப்புறம் ஏன் பட்டா மட்டும் காமிச்சாங்க? நாங்க காமிக்க மாட்டோம்னா பட்டாவை காமிக்காம இருந்திருக்கலாம்.
ஓகே
பட்டாவை காமிக்கலாம்னா மொத்தமா எல்லாத்தையுமே மூலப்பத்திரத்தையும் சேர்த்து காமிக்கலாம். அவங்க அதுல வந்து டபுள் ஸ்டாண்டர்ட், இரட்டை நிலைப்பாடு எடுத்தாங்க. அப்பதான் அவங்க நீதிமன்றத்துல போய் அதுக்கு வந்து முழுக்க தடை வாங்கினாங்க. அந்த தடையில வந்து என்ன கிரவுண்ட்ஸ் வாங்கினாங்க? முதல் விஷயம், இதை எஸ்சி கமிஷன் விசாரிக்கக்கூடாது.
ஓகே.
எஸ்சி கமிஷனுக்கு இதை விசாரிக்கிற அதிகார வரம்பு இல்லை.
இப்போ நாளை மறுநாள் வர தீர்ப்பு எஸ்சி கமிஷன் விசாரிக்கலாமா வேண்டாமான்றதுக்கு.
இல்ல அநேகமா இந்த நில நில ஆவணங்களை பத்தின தீர்ப்பே கூட சொல்லிடுவாங்க. ஏன்னா நீதிமன்றம் வந்து அந்த ஆவணங்களை கேட்டு வாங்கியிருக்காங்கல்ல.
Okay okay
இவங்க தடை கோரியது ரெண்டு தான். ஒண்ணு, இது எஸ்சி கமிஷன் விசாரிக்கக்கூடாது.
okay
ரெண்டாவது, இது வந்து டைட்டில் சம்பந்தமான ஒரு இஷ்யூ. டைட்டில்னா சொத்து, அந்த யாருக்கு இந்த சொத்துன்றது சம்பந்தமான ஒரு விஷயம்.
okay
இதுலயும் நீதிமன்றம் தலையிட முடியுமே தவிர மறுபடியும் ஒரு கமிஷன் போய் அந்த சொத்து தகராறு தலையிட முடியாது. ரெண்டு. மூணாவது, இந்த புகார்தாரர் வந்து எஸ்சி இல்லை, ராமஸ்ரீனிவாசன் எஸ்சி இல்லை.
ஓகே.
அப்ப அதனால இது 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 லோக்கல் ஸ்டாண்ட் இல்லை அவருக்கு. அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது அவர் ஒரு த அவர் எந்த சமூகம் சார்ந்தவரோ அந்த சமூகம் பாதிக்கப்பட்டிருந்தா தான் கேட்கணும். லோக்கல் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. நீதிமன்றம் தடை கொடுத்தது. கீழமை நீதிமன்றங்கள்ல தடை கிடைச்சது. அதுக்கப்புறம் அது ஒரு ரிட் ஃபைல் பண்ணி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்குல நீதியரசர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க வந்து உங்க உங்க நிலம்தான் அப்படிங்கிறதுக்கான ஆவணங்களை, வருவாய்த்துறை ஆவணங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையுமே இப்போ நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால முரசொலி தரப்புல போய் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அந்த ஆவணங்கள் உண்மைதானா, அந்த ஆவணங்கள் அடிப்படையில் ஏதாவது குழு இருக்கா என்பதை நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். எங்களை பொறுத்தவரை இதுல வந்து முரசொலி தரப்பு, திமுக தரப்பு தாங்கள் நேர நிரபராதிகள் என்று நிரூபித்து வெளியில வந்தா எங்களுக்கு அதுல மகிழ்ச்சி தான். நானும் யாரையும் குறை சொல்லி குற்றம் சொல்லணும் என்பதற்காக இந்த புகாரை நான் கொடுக்கல. அதை விசாரிங்க, அது உண்மையா இருந்தா நான் நடவடிக்கை எடுத்து அந்த நிலத்தை மீட்டு உரியவங்கள்ட்ட கொடுக்கணும். ஒருவேளை இது விசாரணையில அவங்களே ஜென்யூனா வாங்கின நிலம் தான் சொன்னா ஜென்யூனா வாங்கின நிலம் தான் நீதிமன்றம் அறிவிக்கட்டு நாங்கள் ஏற்று ஏற்றுக்கொள்ள போயிடும். எங்க ஸ்டாண்டு புரியுது இல்லையா? ரொம்ப சிம்பிள் ஸ்டாண்டு.
நிச்சயமா.
இது திமுக தான் ரொம்ப பதட்டப்படுது.
எதுக்காக?
They become panic. ஏன் பேனிக் ஆகுறாங்கன்னு தெரியல. எஸ்சி கமிஷன்ல விசாரணைக்கு வந்தவங்க கமிஷன் வந்து ஹியரிங் நோட்டீஸ் கொடுத்து எங்களை கூப்பிட்டுருக்கு. நானும் அண்ணன் தடார் பெரியசாமி அவர் அவர் இம்ப்ளீடிங் பெட்டிஷனர், நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். அந்த தரப்புல திமுக வழக்கறிஞர் வந்தாங்க. வந்தவங்க கூட எஸ்சி கமிஷன்ல இது எஸ்சி கமிஷன் விசாரிக்கிற உரிமை உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல வந்தோம் என்றுதான் சொன்னாங்களே தவிர, இந்த முரசொலி நிலம் வந்து எங்க நிலம் தான்றதுக்கான ஆவணங்களை காமிக்க அவங்க வரல, எதுவுமே காமிக்கல அவங்க. அப்ப தமிழ்நாட்டு அரசாங்கம் அப்போது ஏடிஎம்கே கவர்மெண்ட், அப்ப சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர் வந்திருந்தார், ஹியரிங் வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு லெவல் தாண்டி பின்னால போற போக கோயிங் பேக் அந்த ஆவணங்களை காவண காப்பதில் தான் எடுக்கணும், ஆர்கியூஸ் தான் எடுக்கணும். எங்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ்குள்ள வச்சுக்கிட்டு நாங்கள் இதை பற்றி ஜட்ஜ் பண்ண முடியாது, அதனால எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஒரு மாசம் அவகாசம் கேட்டாங்க. கமிஷன்லேயே ஒன் மந்த் அவகாசம் கொடுத்தாங்க. அந்த ஒரு மாசம் அவகாசத்தை பயன்படுத்தி இவங்க போய் தடை வாங்கிட்டாங்க திமுக தரப்பு, முரசொலி தரப்பு. இதுதான் நடந்தது. இப்படியாகத்தானே பஞ்சமி பஞ்சமி விவகார கதை ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அது மறுபடியும் நீதிமன்ற விசாரணை, அது தினசரி பத்திரிகையில செய்தியாக வர்றதுனால மறுபடியும் பொது பொது வெளியில அது சூடு பிடிச்சிருக்கு. எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுவோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நானும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள போயிடும், இதுல என்ன தப்பு,
வந்து லெட்டர் பேட்ல ஒரு புகாரை கொடுக்குறாரு, இதன் மூலியமா அவங்களுடைய அரசியல் பழியை வந்து தீர்த்துக்க பாக்குறாங்க பாஜக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க
என்ன அரசியல் படி? இப்போ பஞ்சமி நிலத்தை பத்தி முரசொலி ஆக்கிரமிச்சிருக்கின்ற புகாரை தமிழ்நாட்டுல திருமாவளவன் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? திமுக எதிரான புகாரை திருமாவளவன் கொடுப்பாரா?
நிச்சயமா கொடுக்க
ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொடுக்குமா?
ஆட்சிக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறாங்க
பாராட்டு சான்றிதழ் கொடுத்துட்டு இருக்காங்க, திமுக கொடுக்குமா?
கொடுக்கணும்.
ஒரு காலத்துல பாட்டாளிகளை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப கூட்டாளியை பத்தி தான் கவலைப்பட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சி வந்து அது பஞ்சமி நிலமா இருந்தா, ஒரு வாதத்துக்காக சொல்றேன், இருந்தா இது பஞ்சமி நிலம் தான் அவங்க சொல்லி கட்டியிருக்காங்கன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லுமா?
நிச்சயமா
எதிர்கட்சி என்பதனால பிஜேபி சொல்கிறது என்கிற வாதத்தை உண்மை என்று வைத்துக் கொண்டாலும் கூட எதிர்கட்சி எதிர்கட்சி தான் செய்ய முடியும். உங்க உங்க கட்சி செய்யுமான்னு சொல்லுங்க, எங்கள் கூட்டணி கட்சிகள் இதை செய்யும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் இதை செய்யட்டும் சார். அவர் தானே பட்டியல் சமுதாயத்துக்கான சாம்பியன், அப்படித்தான் தன்னை முன்னிறுத்துகிறார். ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஒரு ரட்சகர் மாதிரி தன்னை காமிச்சுக்கிறார்ல, ரொம்ப மகிழ்ச்சி தான் நான் எனக்கு ஏற்றுக்கொள்கிறேன். அவர் செய்யட்டும், நான் செய்யல, விட்டுறேன். திருமாவளவன் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன வந்து நீங்க எஸ்சி சமுதாயம் இல்லை, அதனால உங்களுக்கு லோக்கல் ஸ்டாண்டில் செய்யக்கூடாதுன்னு சொன்னா அப்ப யார் செய்வா? அப்ப தடா பெரியசாமி என்ன அந்த சமுதாயம் சார்ந்தவர் தான், அவர் செய்யறாரு, அவருக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு பதில் சொல்ல வேண்டாம். பெரியசாமி எனக்கு பதில் சொல்லுங்க. தீர்ப்பு என்ன வருது ஏற்றுக்கொள்வோம், அதை தாண்டி அதுல ஒண்ணும் பேசுறதுக்கு ஒண்ணும் இருக்காது. அவங்க முரசொலி ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில், அவங்களுடைய வருவாய்த்துறை ஆதாரங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில், அதுல ஏதாவது தவறு நடந்திருக்கா, அந்த ஆதாரங்கள் கொடுக்கறதுல ஆவணங்கள் எனக்கு தெரியாது. அப்படி சரியாக இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள போகிறது. அதுல நீதிமன்றத்துக்கே சந்தேகம் வந்தா மேற்கொண்டு தகவல்களை நீதிமன்றம் கேட்க போகுது, அவ்வளவுதானே.
நிச்சயம்
அது நீதிபதி தான் முடிவு பண்ண முடியும், எங்க கையில ஒண்ணும் இல்லை.
நிச்சயமா
தீர்ப்பு வரட்டும், உங்களை மாதிரி நானும் அவரோட காத்திருக்கேன், என்ன முடிவு வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்.
நிச்சயமா.